அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான் அப்படின்னா, ஒரு காரிய வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாம் எப்படி நடைமுறைப்படுத்துவது, ஒரு காரிய வெற்றி என்ற ஒன்றை வந்து நாம் எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத ஜோதிடத்தில் வழி இருக்கிறதா அப்படின்னா, ஜோதிடத்தில் வழி இருக்கிறது. அப்போ ஜோதிடத்தில் வந்து வழி இருக்கிறதா என்று எந்த ரூபத்தில் வழி இருக்கிறது என்று சொன்னால், அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்கிற ஒன்றை கொண்டு வரோம். ஆக்டிவேஷன் என்பது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒரு வீடியோ. நம்மளுடைய தமிழ் பிறந்த தேதி நமக்கு நூறு பெர்சன்ட் வந்து சக்ஸஸை கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். தமிழ் பிறந்த தேதி அது என்ன வந்து என்ன சொன்னா வந்து இங்கிலீஷ் டேட்டா பர்த் மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் தானே. அப்போ அது உண்மையா அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னால் உண்மை தான். என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறேன்னா வந்து அதுக்கு நான் நம்பர்ஸே சொல்லியிருப்பேன். ஒன்றாம் நம்பர் சூரியன், ரெண்டாம் நம்பர் என்ன சொன்னால் சந்திரன், மூணாம் நம்பர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய், நாலாம் நம்பர் ராகு, அஞ்சாம் நம்பர் வந்து குரு, ஆறாம் நம்பர் வந்து என்ன சொன்னான்னா சனி, ஏழாம் நம்பர் வந்து என்ன சொன்னான்னா புதன், எட்டாம் நம்பர் என்பது கேது, ஒன்பதாம் நம்பர் என்பது சுக்கிரன். இதுதான். இதை நல்லா மனதில் வைத்து கொள்ளுங்கள், இருத்தி வைத்து கொள்ளுங்கள். இதை மனதில் நன்றாக இருத்தி வைத்து கொண்டு இதை வைத்து என்ன காரிய வெற்றி செயல்படுத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். ஒரு வெற்றியை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ என்னென்னமோ நம்ம வந்து தேடுறோம். ஆனால் நம் நம்மை பற்றி நம் நம்மளுடைய பிறப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி ஒரு வச்சு ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு பிறப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த பிறப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை வைத்து வந்து ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும்னா உங்களுடைய தமிழ் பிறந்த தேதியை எப்பயுமே மறக்காதீங்க. அந்த தமிழ் பிறந்த தேதியை இப்போ என்ன சொல்கிறேன்னா ஒற்றைப்படைக்கு கொண்டு வாங்க. இப்போ ஒரு பதினெட்டில் பதினெட்டு தமிழ் பதினெட்டாம் தேதினா அது ஒம்பது. அது நீங்கள் அந்த பிற அந்த வந்து அந்த அந்த ஆதிபத்தியமுடைய நம்பர் வந்து ஒம்பது, இருபத்தொன்னுன்னா மூணு. அப்போ நீங்கள் அந்த நம்பரில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சூரியன் என்பது ஒன்று, சந்திரன் ரெண்டு, செவ்வாய் மூணு, அதற்கடுத்த அந்த ச ராகு நாலு, குரு அஞ்சு, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா குருவுக்கு அடுத்து சனி வந்து என்ன சொன்னான்னா ஆறு, சனிக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா புதன் ஏழு, கேது வந்து எட்டு, சுக்கிரன் ஒம்பது. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன என்ன சொல்கிறான்னா வந்து இது கொடுங்கன்னு. அப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். அதை எப்படி சார் ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா, உங்களுடைய பிறந்த தமிழ் தேதிக்கு நூறு பெர்சன்ட் வந்து பவர் உண்டு. அப்போ ஒரு கெட்டியான அட்டை எடுங்க. ஒரு கெட்டியான அட்டையை எடுத்து நல்லா அழகான வந்து என்ன சொல்கிறோம் நல்லா கட் பண்ணிக்கிடுங்க. உங்களுடைய பிறந்த தமிழ் தமிழ் தேதியை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒத்தைப்படையாக கணக்கிட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா எழுதி உங்கள் பாக்கெட்டில் வச்சு எந்த காரியத்திற்கு வந்து நீங்கள் போகும்போதும் உங்களுடைய பிறந்த தமிழ் தேதியை நம்பரை நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெட்டில் போய் பிரிண்ட் போட்டு எடுத்துக்கிடுங்க. பிரிண்ட் போட்டு எடுத்து வந்து என்ன சொன்னால் சட்டப்பைக்குள்ளே வைங்க. எண்பத்தஞ்சு பெர்சன்ட் வந்து உங்களுடைய காரியம் வந்து அன்னைக்கு போன காரியம் வெற்றியாகும். ரெண்டாவது பதினஞ்சு பெர்சன்ட் வந்து ஏன் அதை வந்து நான் சொல்லணேன், அதுக்கடுத்து நம்ம அணுகுமுறைன்னு இருக்குல்ல, நான் வச்சுட்டு போயிட்டு என்ன சொன்னேன், போன இடத்துல போய் வந்து நம்ம அகம்பாதம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அன்பாக பேசணும், அறிவாக பேசணும். நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா என்ன சொல்கிறான்னா பணிவாக பேசணும். அதை விட்டுட்டு என்ன சொன்னால் நமக்கு தான் எல்லாம் தெரியும்னா வந்து இன்னொரு இடத்துலேருந்து ஒரு ஆகுதி வர வேண்டும் என்று சொன்னால் நாம் பணிந்து தான் ஆக வேண்டும். அறிவுக்கும் அதுதான், பணத்துக்கும் வரலாம் அதுதான், அறிவுக்கும் அதுதான், பணத்துக்கும் அதுதான், பொருளுக்கும் அதுதான். இதை எந்த ஒரு மனிதன் முறையாக செய்கிறானோ அவனுக்கு வெற்றி என்பது உண்டு. ரெண்டாவது, எந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வெற்றி வேண்டுமா, உங்களுடைய பிறந்த கிழமையில் ஆரம்பி. பிறந்த கிழமைக்கு அவ்வளோ பவர் உண்டு. அப்போ நம்ம பிறந்த கிழமைக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்கிறத நம்ம வந்து அதை ஒதுக்கிடுறோம். என்ன காரணத்துக்கு ஒதுக்கிடுறோம்? அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா அதை செய்யக்கூடாது, அதை செய்ய, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் பிறந்த கிழமையை நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய எந்த காரியத்திற்கும் அந்த நாளில் வந்து நீங்கள் ஒரு காரியத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வெற்றியாகும். அதே சமயத்தில் உங்கள் தமிழ் பிறந்த தேதியை வந்து என்ன சொன்னான்னா ஒன் டிஜிட் நம்பரில் வந்து கரெக்ட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. பாக்கெட்டில் எழுதி நீங்கள் அழகாக வையுங்கள்.
உங்களுக்கு நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும். நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும். இது உண்மையானா உண்மைதான். நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் ரொம்ப நீங்கள் போய் வந்து போராடி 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 என்ன போராடி என்ன பண்ண போகிறீங்க? கேஷுவலாக இருங்க. நீங்கள் கேஷுவலாக இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி வந்துடும். நீங்கள் டென்ஷன் ஆகுங்க, கொந்தளிங்க. நீங்கள் அறிவாளியாக இருக்கலாம். அறிவாளியாக இருக்கிறவனை பூரா ஏமாற்றத்தான் செய்வார்கள். அப்போ அறிவாளியாக இருக்கிறதுனால ஏன் தான் ஏமாத்துறாங்க? உங்களுடைய பிரில்லியன்சியை வந்து மதிக்க மாட்டாங்க. நீங்கள் வளர்ந்த மரம், இந்த வளர்ந்த மரத்தை கோணலாக போகிற மரத்தை பார்த்து எவனும் கண்டுக்கிடவே மாட்டான். நல்லா வளர்ந்த மரமாக இருக்கடா வெட்டுறா அப்படின்றோம். என்ன காரணம்? அது அவனுக்கு யூஸ் ஆகும்ல. அதான் இது சாணக்கியன் சொல், நான் சொல்லலை. அதனால் உங்களுடைய பிறந்த தமிழ் பிறந்த தேதியை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள். டெய்லி அதை வந்து என்ன சொன்னேன்னா நல்லா பிரிண்ட் போட்டு உங்களுடைய பார்வையில் படுகின்ற மாதிரி அந்த நம்பரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றா ரெண்டா மூணா நாலா அஞ்சா நீங்கள் வைங்க, அதை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக குமியும். நீங்கள் பிறந்த கிழமையில் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த காரியத்தையும் தொடங்குங்கள். ஒரு பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா, பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் போ போங்க, பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். என்றைக்கெல்லாம் நீங்கள் பணம் போடுறீங்களோ உங்களுடைய பிறந்த கிழமையில் இருக்கிற ராகு காலத்தில் போய் ஒன்றரை மணி நேரம் இருக்கும், அழகாக போய் போடுங்க. பேங்க்கில் பணம் வந்து ஏறிக்கொண்டே இருக்கும். பிறந்த கிழமையை மதியுங்கள், பிறந்த தமிழ் தேதியை மதியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி வாகை சூடி விடுவீர்கள். நூறு பெர்சன்ட் வெற்றி வாகை சூடி விடுவீர்கள். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் அப்பட்டமான உண்மை. இதை யார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பயன்படுத்தி பாருங்கள். இன்னிலேருந்து இன்றைக்கி இதுக்கு நேரம் காலம் இன்றைக்கி நல்லா இருக்குது, கரசையாகும் அந்த யோகம் இந்த கரசையா அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதுக்காக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு ந ஒரு ஐம்பதாயிரரூபா கெட்டு கீழே கிடக்கு அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன சொன்னேன், நீ கரச யோகம் நான் எடுக்க மாட்டேன்னு நான் சொல்லிகிட்டு இருக்க போகிறேன். இதெல்லாம் அதாவது வந்து நன்றே செய் அது இன்றே செய். அந்த அது வந்து நமக்கு தோணிருச்சுன்னா உடனே செஞ்சிடணும். செஞ்சீங்கன்னா நூறு பெர்சன்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ பிறந்த தமிழ் தேதியின் ஒன் டிஜிட் நம்பரை நீங்கள் என்றைக்கும் மறக்காதீங்க. அந்த கிரகத்தை மறக்காதீங்க. அந்த கிரகத்திற்குண்டான உணவை சாப்பிட்டு கொண்டே இருங்கள். சூரியன்னா கோதுமை சாப்பிடுங்க, சந்திரன்னா பச்சரிசி.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் என்று சொன்னால் துவரம்பருப்பு, ராகு என்று சொன்னால் உளுந்தவடை, குரு என்று சொன்னால் கொண்டக்கடலை, அதுக்கடுத்து என்ன சொன்னால் புதன்னா பச்சைப்பயிறு, சுக்கிரன்னா வந்து வெள்ளை மச்சை, இவ்வளோதான். சனி என்று சொன்னால் எள்ளு, இவ்வளோதான் செய்யுங்க. ஆனால் அந்த தமிழ் பிறந்த டேட்டுக்கு தக்கன தான் உங்களுடைய ஆக்டிவேஷன் ஃபுல்லாகவே இருக்கும். அந்த கிரகம் உங்களை பின்னிருந்து இயக்கி கொண்டே இருக்கும். இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதற்குண்டான சில இது இருக்குது, என்னது இருக்குது, மிருகங்கள் இருக்குது. அந்த அதை வந்து என்ன சொன்னாலும் இன்னொரு இதில் சொல்கிறேன். மணி வந்து என்ன சொன்னால் ஆறே முக்கால் ஆச்சு. அப்போ என்ன வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் போடணும். அதனால் வந்து இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த இதை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வையுங்கள். ரொம்ப உயிரோட்டம் உள்ளதாக இருக்கும் என்று கூறி, பிறந்த தமிழ் தேதிக்கு அதிகமான பவர் உண்டு. பிறந்த வந்து என்ன சொல்லலான்னா கிழமைக்கு அதிகமான பவர் உண்டு. பிறந்த கிழமையின் ராகு காலத்திற்கு அதிகமான பவர் உண்டு. பிறந்த கிழமையின் யமகண்டத்திற்கு உங்களுக்கு தேவையில்லாத சில சத்துருக்களை அழிப்பதற்கும் உண்டு, வழி உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.